எங்களோட ரெண்டாவது நாள் சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா காலையில் பழனியில் தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. நேரமே கிளம்புனால ஒரு எட்டு மணிக்கெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கே திரும்பி வந்துட்டேங்க. அன்னைக்கு ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரிசப்ஷன் கம்பல்சரி போய் ஆகணும், ரொம்ப நெருங்கின சொந்தம். சரின்னு கிளம்பி போயிட்டோம். எப்பவுமே இல்லாத விதமாக அங்கே பார்த்தீங்கன்னா சஷ்டிக்குன்னே தனியாக ஒரு கவுண்டர் வச்சுருந்தாங்க. அங்கே இளநீயும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க. நேற்று மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் தாராபுரத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இங்கே கேட்கவே வேணாங்க, எப்பவுமே பயங்கர கூட்டமாக இருக்கும். ஆயிரத்தெட்டு போற்றியெல்லாம் சொல்லி அபிஷேகமெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பூஜை எல்லாமே நடக்கும். சரின்னு ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி தாங்க நேற்று கும்பிட்டு வந்தோம்.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர்.
கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டல் போய் அப்பாயின்மெண்ட் போட்டு தாங்க வந்தேன். லாஸ்ட் வீக்கே பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்திருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் அண்ட் மினரல்ஸ் தான் வந்து பாடியில் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் ஸ்டார்ட் ஆனங்காட்டி செப்பல் போட முடியாதங்காட்டி இப்போ புண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகிடுச்சுங்க. அதில் மண்ணு படாமல் எடுக்கிறங்கிறதுக்காக கட்டு போட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க.